திட்டத்துல படிப்பு பாடி தமிழ் மண்ணுதான் விடியில் பயணம் திட்டத்துல வேலைக்கு போகிற தமிழ் பொண்ணுதான் இரவில் தனியா நடப்ப தமிழ்நாட்டு தெருவில் பயம் எதுக்கு இரண்டாவது தாய் வீடா தொழில் விடுதி எனக்கு இருக்கு செரிஞ்சு சிறகு தந்தது தமிழ்நாடு மகளிர் உரிம திட்டத்துல வான தந்தது தமிழ்நாடு திருமண நிதி திட்டத்துல மணமேடையில் இளமங்கை சமத்துவம் ஜெயிச்சதுல பெருமேடையில் திருநங்கை சுய உதவி குழுவோம் தொட்டோம் தொடங்கி வேல வர வேலை தொடங்கி திருமணம் வர திருமணம் தொடங்கி தொட்டு வர வேற யாரு சிந்திச்ச தமிழ்நாடு இன்றி எல்லாத்துக்கும் திட்டம் தந்த முதல்வருக்கு நன்றி